ரவுண்டு போட்டு கத்துறீங்க, சீக்கிரம் வாங்கப்பா. நத்தக்காடு நத்தக்காடு வரலன்னா டைம் குறைக்கப்படும் உங்களுக்கு, சீக்கிரம் வாங்க. சப்பாணிப்பட்டி நத்தக்காடு இருக்கீங்களா இல்லையா? திருவாரூர் போயிட்டீங்களா? நத்தக்காடு கேப்டன் இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்கப்பா. ரவுண்டு போட சொல்லி பறந்தீங்க, ஆளை காணோம். இதற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். போங்க போங்க, ஸ்டார்ட் போங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வழங்கிய சப்பாணிப்பட்டி ஸ்ரீ முத்து கருப்பாண்டவர் கபடி குழு சதீஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணே நத்தக்காடு கேப்டன் விழாமடைக்கு வந்துட்டு போங்க. அண்ணே நத்தக்காடு கேப்டன் விழாமடைக்கு வந்துட்டு போங்கண்ணே.
நத்தக்காடு கேப்டன் விழா மேடைக்கு போங்கப்பா. ஏ நத்தக்காடு கேப்டன் கேக்குதா இல்லையா காதுல? போங்க, இங்க கூப்பிடுறாங்க பாருங்க.
இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம்.
9-7 உள்ள வாங்க. அம்பேர் கூப்பிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் திரும்பிட்டு இருக்கீங்க.
இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம். இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கண்ணே. இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம். அதனைத் தொடர்ந்து தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயம்பட்டி. ரெண்டு டீம் அறிவிச்சாச்சுப்பா. ரெண்டு டீமும் ரெடியா இருந்துக்கங்க. அண்ணே பாட்டா பண்ணுங்கண்ணே.
தம்பி கையில வையா. சப்பாணிபட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும், நத்தக்காடு அணியினர் புள்ளிகள் எதுவும் எடுக்கவில்லை.
இதற்கு அடுத்தபடியாக நடராஜபுரம் விசஸ் மண்டையூர். அதனைத் தொடர்ந்து தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயாம்பட்டி. ரெண்டு டீம் அறிவிச்சாச்சுப்பா.
சப்பாணிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். நத்தக்காடு அணியினருக்கு தேர்ட் ரைட். சப்பாணிப்பட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு அணியினர் 1 வெற்றி புள்ளிகளும். Favour of Sappanipatti. Nathakadu 2 வெற்றி புள்ளிகளும் சப்பாணிப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும். Favour of Sappanipatti.
இதற்கு அடுத்தபடியாக நடராஜபுரம் விசஸ் மண்டையூர். ரெண்டு டீம் ரெடியா இருந்துக்கங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக
சப்பாணிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தென்னந்திரையான்பட்டி விசஸ் காயாம்பட்டி. ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரெடியா இருந்தது.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
அண்ணா ஸ்டாண்ட் இறங்கிருச்சு.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 4-4. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 4-4.
அண்ணா இந்த பேக்கை மட்டும் எடுத்துங்க அண்ணே.
அடுத்த கட்டமானது மண்டையூர் அணியினருக்கும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய நடராஜபுரம் அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமானது. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கப்பா.
நான் ஸ்டாண்ட் ஆஃப் மாற்றிட்டேன்.
சப்பாணிபட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும். Favour of சப்பாணிபட்டி.
இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம். இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கண்ணே.
நத்தக்காடு 6 வெற்றி புள்ளிகளும் சப்பாணிபட்டி 7 வெற்றி புள்ளிகளும். Favour of சப்பாணிபட்டி. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 6-6.
இதற்கு அடுத்தபடியாக நடராஜபுரம் விசஸ் மண்டையூர். இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கண்ணே.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 6-6.
ஜம்புகேஸ்வரன் மாமா எங்கே இருந்தாலும் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். சப்பாணிபட்டி 7 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு 6 வெற்றி புள்ளிகளும்.
இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம். ரெண்டு டீமும் இந்த டீம் வெளில போனே வந்துருக்கனே. அதனைத் தொடர்ந்து தென்னந்திரையான்பட்டி விசஸ் காயாம்பட்டி ரெடியா இருக்குதானே? எப்ப வேணாலும் உள்ள வரலாம்னே.
சப்பாணிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். நத்தக்காடு அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ரெண்டு டீமுக்கும் 2 டைம் அவுட் ஓவர்.
சப்பாணிப்பட்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு 6 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். சப்பாணிப்பட்டி 9 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு 6 வெற்றி புள்ளிகளும். அண்ணே நத்தக்காடு அண்ணே அண்ணே கோச் கொஞ்சம் கோச்சுக்காம தள்ளி நில்லு.
இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம் ரெடியா இருந்தாங்கண்ணே.
ஆட்டம் முடிய 2 நிமிடம். சப்பாணிப்பட்டி 9 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு 6 வெற்றி புள்ளிகளும். சப்பாணிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம்.
ஏ ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்கப்பா. அஜித் கொடுங்க. நத்தக்காடு அணியினருக்கு தேர்ட் ரைட். சப்பானிப்பட்டி அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும். சப்பானிப்பட்டி 14 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு 6 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம்.
மண்டையூர் விசஸ் நடராஜபுரம் உள்ள வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது. மண்டையூர் விசஸ் நடராஜபுரம் உள்ள வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சிருச்சு.
சப்பானிப்பட்டி 17 வெற்றி புள்ளிகளும் நத்தக்காடு 7 வெற்றி புள்ளிகளும். தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் சப்பானிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த நத்தக்காடு அணியினருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே நத்தக்காடு கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போங்கண்ணே.
நத்தக்காடு கேப்டன்.
நத்தக்காடு கேப்டன்.